வணக்கம்ங்க. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு மேராக்காயின்னு சொல்லுவாங்க இங்கெல்லாம், சவு சவுன்னு சொல்லுவாங்க சிலர். அந்த காயோட பொரியல், முள்ளங்கி சாம்பார். ஸோ நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து அடிக்கடி சோரைக்காய், பீக்கங்காய், அப்புறம் புடலங்காய், பாவக்காய் இதுதான் வந்து செய்வோம். ஏன்னா இந்த காய்களை சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து நீர் அதிகமாக உடம்புல ஃபார்ம் ஆகாது, வெயிட் லாஸும் நல்லா பண்ணி கொடுக்கும், கொஞ்சம் ஆரோக்கியமும் கூட. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் வெடித்து இந்த ஒரு ஒன் வீக்கில் வந்து ஒரு பெரிய ஒரு வீட்டில் வந்து பெரிய இதே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஸ்கூல் லீவுனால அப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு திருப்பி இங்கே வந்தாச்சுங்க. இப்போ சாப்பாடு போட்டு கேப்டன் படம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஸ்கின்னை நம்ம தானே பார்த்துக்கணும். சரி, ஸ்கின் கேர் பண்ணியுமே ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதனால இன்னைக்கு ஸ்கின் கேர் எடுக்கலாம், அதே சரி ஒரு வீடியோவாகவும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எடுத்திருக்கிறேன். இந்த சார்கோல் மாஸ்க் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க. ரெண்டு மூணு டைம் யூஸ் பண்ணிட்டேன். இன்னும் ரெண்டு டைம் யூஸ் பண்ணால் தீந்துரும். அதனால இன்னைக்கு அதை எடுத்திருக்கிறேன். ஸ்கின்னும் வந்து ரொம்ப இதாக இருக்குது. நான் பெருசாக பார்லருக்கெல்லாம் போக மாட்டேன், நானே வந்து எல்லாமே பண்ணிக்குவேன். எனக்கு ஐப்ரோஸ் முதல் கூட நானே பண்ணிக்குவேன். ஏன்னா இங்கே ஒரு மினி பியூட்டி பார்லர் நானே வச்சுருக்கேன். அதனால் இங்கே வந்து ஐப்ரோஸ் எல்லாம் என்கிட்ட வந்து பண்ணிக்குவாங்க. ஸோ இப்போ சார்கோல் மாஸ்க் தான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நான் அப்ளை பண்ணுறேன். ஏன்னா பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட்ஸ் வந்து நிறைய இருக்குது. அப்புறம் ஸ்கின்னுமே பார்த்தீங்க அப்படின்னா அன்ஈவன் ஸ்கின் டோனாக இருக்குது. அதனால் இது போட்டோன்னா கொஞ்சம் நல்லா ஸ்கின் வந்து பளபளன்னு இருக்கும் அப்படிங்கிறதுனால மாஸ்க் வந்து ஃபஸ்ட் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து காஞ்சு நம்ம ரிமூவ் பண்ணும்போதே கொஞ்சம் ஸ்கின்னு வந்து வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். மாஸ்க் வந்து எடுக்கும்போது கொஞ்சம் கெட்டியான லேயராக போட்டுக்கோங்க. ரொம்ப லைட்டாக போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எடுக்கிறது கொஞ்சம் ரொம்பவே வலிக்கும். அதனால் நான் வந்து கெட்டியான லேயராக போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் மதியத்துக்கு சாப்பாடு வைக்க வேண்டிய வேலை இருந்தது. அதை போய் வந்து நான் வந்து பண்ணிட்டு வந்துடுறேன். ஏன்னா நம்மளோட ஸ்கின்னை நம்ம தான் பார்த்துக்கணும். என்னதான் நம்ம வீட்லேயே இருக்கோம், எங்கேயும் போகலைனாலும் ஸ்கின் ஸ்கின் கேர் வந்து ரொம்ப அவசியம். நம்ம நடக்கவே இல்லை, வீடு யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னாலுமே வீட்டில் எவ்வளோ குப்பை வந்து இருக்குது, அந்த மாதிரி தான் நம்ம ஸ்கின்லையும். நம்ம எதுவுமே பண்ணலனாலும் இந்த காற்றுல அதில் இதில் வர்றதெல்லாம் வந்து அந்த மண்ணெல்லாம் வந்து நம்ம மேலேயே அடிச்சிருக்கும். வீட்டில் எவ்வளோ தூரம் குப்பை இருக்குமோ அதே மாதிரி தான் நம்ம ஸ்கின்லேயும் வந்து அது படியும். அதை வந்து க்ளீன் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ யாருக்கு அழகாக இருக்கமோ இல்லையோ, நமக்கு நம்ம அழகுன்னு சொல்லிட்டு நம்மளோட அழகை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பண்ணும்போது தான் நம்ம வந்து ஒரு போல்டாக நம்ம வந்து நல்லா இருக்க மாதிரி நம்மளுக்கே ஃபீல் ஆகும். இல்லைன்னா நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி நம்மளும் வந்து இருந்துருவோம்.
ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரம் எப்படியுமே டைம் எடுத்து நம்ம பண்ணிக்கணும். என்ன வேலைக்கு போனாலும் சரி, வேலைக்கே போகலைனாலும் சரி, இது வந்து நம்ம பண்ணிக்கணும். இப்போ நான் ஹோம்மேடாகவே வந்து ஃபேஸ் பேக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவும் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் நெக்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணையில் வேணால் நான் வந்து வீடியோவாக நான் போடுறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, நான் ஒரு மினி பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன்னா. ஸோ நான் சேல்ஸுக்கும் வந்து போட்டிருக்கிறதுனால குட்டி டப்பாலேருந்து எடுத்து உங்களுக்கு நான் காமிச்சேன். பாருங்கள், மாஸ்க் ரிமூவ் பண்ணதுமே ஃபேஸ் நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு க்ரீம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று ஒரு மாய்ஸ்சரைசர் இல்லை கிளென்சர் அந்த மாதிரி க்ரீம் நம்ம வீட்டில் இருக்குல்ல, அது இல்லை ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிங்கன்னா அதை அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ஹேர் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன் என்னோடய ஃபேஸில் இருக்கிறது. ஏன்னா பவுடர் எல்லாம் போட்டோம் அப்படின்னா திட்டு திட்டாக தெரியுது, ஸ்கின்னே ஒரு மாதிரி நல்லாவே இல்லை, ஒரு க்ளீனாகவே இல்லை. இது வந்து நான் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் பண்ணுறேன். நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறீங்கன்னா இதை வந்து நீங்கள் பண்ண வேண்டாம். இல்லை நான் வேலைக்கு போகிறேன், கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்க. ஏன்னா இது பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடிக்கடி இது வந்து பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். ஏன்னா ஹேர் வராமல்லாம் இருக்காது, ஹேர் எல்லாம் வரும். என்ன இந்த மாதிரி க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபேஸ் பேக் போட்டோம்னா அந்த சொர சொரன்னு நல்லா இல்லாமல் கொஞ்சம் ஸ்கின் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். மறுபடியும் ஒரு ரெண்டு ரெண்டாவது நாளில் மறுபடியும் ஸ்கின் வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்கும், திருப்ப அந்த முடி வந்து வர வரைக்கும். இருந்தாலும் அந்த அந்த நேரத்தில் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ரேசர் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. இது ஆன்லைன்லேயே கிடைக்கிது, நைக்கா ஆப்லேயும் கிடைக்கிது, அமேசான்லாம் கிடைக்கிது. ஸோ நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணுங்க. நான் இப்போ வந்து ஹேரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டேன். அடுத்து ஃபேஸ் பேக் தான் போட போகிறேன். இப்போ வந்து ஐப்ரோஸ் வந்து பண்ணிக்கலாம். லைட்டாக ரேசர்லேயே எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து நான் வந்து அப்படியே ஏதோ என்ன என்னால் செல்ஃபாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஐப்ரோஸ் வந்து நீட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இங்கெல்லாம் எனக்கு எந்த பார்லர் போனாலுமே செட் ஆகலைங்க, ரொம்ப உள்ளி எடுத்து விட்டுறாங்க. அதுக்கு நம்ம ஏதோ இந்த அளவுக்கு எடுத்தால் கூட போதும், ஐப்ரோ பென்சில் போட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆயிடுச்சு. நான் வந்து ரெடி பண்ண பேக்கில் வந்து நான் பால் மிக்ஸ் பண்ணி எனக்கு வந்து அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு வாஷ் பண்ணுறேன். ஸோ இதை வந்து பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், ஸ்க்ரப்பாகவும் யூஸ் பண்ணலாம். இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா வேப்பிலை பொடி, அப்புறம் கடலை மாவு, கோரக்கிழங்கு மாவு, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, ஆவாரம்பூவு, அப்புறம் ரோஸு, ரோஸ் பவுட்ரு, ஆரஞ்சோட அந்த தோல் காய வச்சு அந்த பவுட்ருங்க, வெட்டி வேறு, குப்பைமேனி, இது எல்லாமே வந்து நான் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல ஒரு நல்ல ஒரு இது கொடுக்கும். இதோட சேர்த்து வந்து நான் கயோலின் கிளே பவுடர்னு சொல்லிட்டு ஒன்று வந்து நான் வந்து அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அது வெறும் பவுடராக போட்டால் கூட ஃபேஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம அதுவும் போடலாம், முல்தானி மெட்டியோடவும் மிக்ஸ் பண்ணி போடலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பத்து பத்து கிராம் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து பேக்காக வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து போட்டுக்கலாங்க. இது வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நான் வந்து பேக் போடுவேன். அப்போ ஸ்கின் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் போய் ஒரு ஃபேஷியல் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து full and full cream process அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஃபேஸ் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல். அப்போ இதனோட இது என்ன, இப்போ ஒரு காயே இருக்குது அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படிங்கிறது தான்.
தக்காளினா இத்தனை நாள் கெட்டு போயிடும் அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இந்த மாதிரி நேச்சுரலான ப்ராடக்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இதனுடைய லைஃப் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு இருக்கும் நம்மளுக்கு ஸ்கின்ல க்ளோ. அதுக்கப்புறமா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம பேக் வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா இருக்கும். நான் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்கின் வந்து உண்மையிலேயே நல்லாயிருக்கும். இடையில கேர் பண்ணாமல் விட்டதுனால கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு. திருப்பி நான் வந்து ரெகுலராக கண்டினியூ பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேக் பற்றி இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அது எவ்வளோ எவ்வளோ அளவில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம், ஓன் யூஸ் பண்ணிக்கலாம், சேல்ஸும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.